Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். கால் என்னமோ தெரில, கரண்ட் அடித்த மாதிரி சுளிர் சுளிர்னு அடிக்கிற கேஸ். என்ன சத்து இல்லை, என்ன தெம்பு இல்லைன்னு எனக்கு ஒன்றும் தெரியலை. இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா மூணாவது வீடுக்கு போகிறேங்க. அந்த பார்சலை கொண்டு போயிட்டு கொடுக்குறதுக்கு கவரில் உள்ளது. அதனால் அம்மா உமராவுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் கொஞ்சம் ஜாமான் சட்டு முட்டு இதெல்லாம் போட்டு போட்டு ஒரு கவரில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நாங்கள் அந்த வீட்டில் கொண்டு போயிட்டு கொண்டு போய் டெலிவரி பண்ணிட்டு வரோன்னு இப்போ அந்த வேலையாக தான் நான் போய்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல வந்து காசு, அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல இந்த மாதிரி கவரை கொண்டு போய் கொடுத்துட்டு நேராக வீட்டுக்கு வந்து இப்போ இந்த கவரை வாங்கிட்டு இப்போ திருப்பி நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேன். அங்கே போயிட்டு பார்ப்போம், அந்த வீட்டுக்கு போயிட்டு. சரியா? ஸோ கைஸ், இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அரபியன் எக்ஸ்சேஞ்ச் தான் வந்திருக்கிறேன். வீட்டில் உள்ள ஹவுஸ்மேட்டுக்கு வந்து பணம் அனுப்புறதுக்கு இந்த ட்ராவல்ஸில் இருந்தால் நம்ம வந்து போனது, ஊருக்கு போனது போன வருஷம். அது ஒரு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ம் தவர் மால் வா, இங்கே பாருங்கள், எக்ஸ்ட்ரா வந்து வச்சுருக்காங்க, கொக்கு வச்சுருக்காங்கங்க தவர் மாலில். இந்த தண்ணிக்கு பக்கத்தில் நல்லா இருக்குது. எப்படி இருக்குது? இதெல்லாம் வந்து சின்ன குழந்தைங்க விளாட்றது, சர்க்கஸ் சர்க்கஸ் சர்க்கஸ். இதுதான் தவார் மால். ரவுண்டாக இருக்கிறதுனால தவார் மால். அரபியன் எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு நம்ம அவர்கிட்ட போயிட்டு கொடுத்து காசை மாற்றிக்கிட்டு, சரி மாற்றிக்கிட்டு காசை அனுப்பிட்டு அப்படியே வருவோம் கைஸ். ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகேம்மா. ஸோ கைஸ், அது துண்டிச்சிட்டு ஆ சிபுவானோ சிபுவானோ.
عندنا Cebuana. عندنا Cebuana.
ஸோ நம்ம வீட்டில் உள்ள ஹவுஸ்மேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபிலிப்பீன்ஸ் நாட்டுக்கார காரவங்கள சேர்ந்தவங்க. அவங்க அனுப்புகிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சிபுவானோ, லரங்கோ, புரங்கோ, இஸ்பரஹா, சூஹரா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர்லாம் வந்து சொல்லி இது பண்ணுவாங்க. ஸோ இப்போது நான் வந்து பணம் அனுப்பிட்டேன். மொத்தம் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி இருபது ரியாலு. ஸோ ஃபிலிப்பீன் பைசா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியாலுக்கு வந்து பதினஞ்சு ரூபா அறுபத்தி ரெண்டு காசு. சரிங்களா? பதினஞ்சு புள்ளி அறுபத்தி ரெண்டு. நம்ம ஊர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி மூணு ரியால் கிட்ட இருக்கு. இருபத்தி மூணு ரூபா கிட்டத்தட்ட நம்ம ஊருக்கு இருக்குது. ஆனால் இங்கே அங்கே வந்து இவ்வளோ கம்மியாக இருக்குதுல்ல. அப்போ அங்கே உள்ள ரேட்லாம் வந்து இன்னும் கம்மியாக இருக்குது. என்ன ரேட்னாக்கா டீ, அதுக்கப்புறம் இந்த ஜாமான் சட்டு மூட்டை இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இங்கே வந்து பதினஞ்சு அறுபத்தி ரெண்டு. ஏ அல்தாரில் போனோம்னாக்கா பதினஞ்சு அறுபது இந்த மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு பைசா டிஃப்ரெண்ட்டில் இருக்கும். ஆனால் வந்து உடனே வந்து எடுத்துருவாங்க. சிப்புவானோ லுஹுபிகோ பலஹபை எல்பிசி அலஹமே எனி வித் பிலிப்பீன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபிலிப்பீன்ஸில் போயிட்டு இந்த நம்பர் மட்டும் கொடுத்தா அவங்க பேர் ஐடியை கொடுத்து அவங்க என்ன இதோ அந்த இதில் வந்து எடுத்துக்கலாம், காசு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து வந்தாச்சு வண்டிக்கு.
ஸோ கைஸ், இப்போது நான் வந்து ஒரு வீட்டுக்கு வந்து ஜாமானை கொடுத்துட்டு, இது என்னடா ஒரு செடி இவ்வளோ பெருசாக நிற்கிதே, பார்க்க துளசி மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், வண்டியை மெதுவாக பார்க்கிங் பண்ணிவிட்டு இறங்கி வந்து பார்த்தா துளசிங்க எவ்வளோ பெருசாக நிற்கிது பாருங்கள், நாட்டு துளசி. ஆனால் எனக்கு ஒரு பக்கம் டவுட்டாக வேறு இருக்குது, துளசி இவ்வளோ பெரிய இதாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இலையை பிடிங்கி மோந்து பார்த்தா துளசி வாடை தான் அடிக்கிது. ஆனால் துளசி தான் இது. ஆனால் இவ்வளோ பெருசாக இருக்குங்க துளசி, பயங்கர பெருசு. ஏரியாவில் துளசிங்க இருக்குது பாருங்கள். ஆனால் துளசி வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபெஸ்டிவல் சிட்டிக்கு பின்னாடி இருக்கிற லிப்பிப், அதாவது ரைட் சைடு நம்ம ஃபெஸ்டிவல் சிட்டிக்கு இந்த பக்கத்தில் இருக்குது. எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் ஃபெஸ்டிவல் சிட்டிக்கு வரும்போது ஒரு சின்ன சிக்னல் இருக்குது. அந்த சிக்னலில் லெஃப்ட் எடுத்து போ, சாரி யூட்டர்ன் எடுத்து போனீங்கன்னா ஃபெஸ்டிவல் சிட்டி. யூட்டர்ன் எடுக்காமல் அந்த சிக்னலில் ரைட் எடுத்து அப்படியே உள்ளே வந்தீங்கன்னாக்கா இது லிபிப் ஏரியா. ஸோ இந்த லிபிப் ஏரியாவில் தான் இப்போ நான் வந்து நிற்கிறேன் ஜாமானை கொடுத்துட்டு. அந்த துளசியை பார்க்க எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, என்ன இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது துளசி அப்படின்னு சொல்லிட்டு. எதுவும் யூரியா எதுவும் போட்டு வளர்த்தாங்களா இல்லை தானாக வளர்ந்தாங்கன்னு தெரியலங்க. பாருங்கள் எவ்வளோ தூரத்தில் நிற்கிது, கிட்டத்தட்ட ஒரு ஆள் உயரத்தில் நிற்கிதுங்க துளசி. இப்போ நான் வந்து மாமூராவுக்கு போய் அங்கே ஒரு ட்ராப்பு, அந்த ட்ராப் பண்ணிவிட்டு ஒரு கல்யாணம் சரிங்களா, அங்கே அந்த கல்யாணத்தில் போயிட்டு ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே நேராக வந்து என்ன பண்ணேன்னா மைதருக்கு போனேங்க. மைதரில் போயிட்டு அங்கே ஒரு வீட்டுக்கு ஜாமான் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த செண்டு, அந்த அந்த செண்டு, அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் சாக்லேட்டு, இதெல்லாம் வந்து உம்ரா போயிட்டு வந்தாங்க இல்லையா, அது வந்து கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்துட்டு அதோட கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே இப்போ நான் வந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன் கைஸ். இப்போ போய் சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட உடனேயே வந்து கிளம்பணும். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது பதினெட்டு. கரெக்டாக நான் வந்து பத்து அரைக்கு மாமூராவில் போயிட்டு பிக்கப் பண்ணணும். இப்படி இருக்குது. ஸோ ரொம்ப கவலைக்கிடமான ஒரு இதாக தான் இருக்குது. இப்போ போயிட்டு என்னென்னா சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி போகிறது கரெக்டாக இருக்குது. நம்ம டிரைவர் மாதிரிலாம் வந்து அந்த இப்படி தான் வந்து நிற்பாங்க, வண்டியை சுற்றிட்டு அப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. சவுதி வண்டி போகுது. சரி ஓகே. அது போக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம லேண்ட் க்ரூசர் மாடலையே சுத்தமாக மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நெட்டில் வந்து பார்த்தேன், கூகுளில் வந்துருந்துச்சு. எப்படின்னாக்கா சேம் டிஃபெண்டர் மாதிரியா இருக்குது. ஆனால் உள்ளே உள்ள சிஸ்டம்ங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் ஸ்டேரிங் இதெல்லாம் டிஃபெண்டர் மாதிரி தான் இருக்குது. ஆனால் கியர் லிவர்லாம் வந்து இப்போ புது லேண்ட் க்ரூசர் போட்டாங்க இல்லையா, அந்த ஒரு மாடல் இதில் வந்து வச்சுருக்காங்க. சரி ஓகே, இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. போய் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புவோம். அது போக மூக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, ஜலதோஷம் பிடிக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குள்ளே இருக்குது கேஸ். ஏன்னா கிளைமேட்டு சேஞ்ச் ஆகுது. ஸோ அதனால் வந்து போகிறது போகிற அப்படியே அந்த நாயை சூன்னு சொல்லிட்டு போங்கிற மாதிரியா போகிறது தான் போகிறேன், கொஞ்சம் தடுமலை உண்டாக்கி வச்சுட்டு உடம்ப சரி பண்ணி வச்சுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகுது. ஏன்னா உடம்பு வந்து இது பண்ணி வைக்கிறது நல்லது தான், தடுமல் வர்றது நல்லது தான், உள்ளே உள்ளதெல்லாம் அத்துரும். சரிங்களா? ஓகே, அப்படியே போவோம். போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வருவோம். டைம் இல்லை கைஸ், டைம் இல்லை, டைம் இல்லை, டைம் இல்லை. நம்ம லேண்ட் குரூசரு அது ஒருத்தர் கேட்டார், நம்ம சப்ஸ்கிரைபரா? ஆமாம், சப்ஸ்கிரைபர் தான் வந்து கேட்டிருக்காங்க, நீங்கள் லேண்ட் குரூசர்லாம் ஓட்டியிருக்கியா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரோ இப்போ நான் சொல்கிறேன், இந்த இருக்கு பாரு, இதுதான் என்னுடைய லேண்ட் குரூசர். சரியா? நான் ஓட்டுற வண்டி இதுதான். சரியா? இதை விட கொஞ்சம் கொஞ்சம் காஸ்ட்லியான வண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இதில் வந்து இறங்கி நிற்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா land Lexus Lexus R X three fifty. ஓகேவா? எப்படி இருக்குது வண்டி? சும்மா பட்டமாக இருக்கு. என்னமோ ஆறு சிலிண்டரு பிக்கப்பில் போடலை, நாலு சிலிண்டர் தான் போட்டிருக்கான், ரெண்டு சிலிண்டர் தான் போட்டிருக்கான். என்ன கதை? உண்மை தாயா சொன்னேன், பொய்யெல்லாம் ஒன்றும் சொல்லலையா. சுகேஷ், இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து பதினேழு ஆயிடுச்சு. நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தேன். என்ன சாப்பாடு வந்துருச்சுன்னா பருப்பு குழம்பு, முட்டை அவிச்சு, அப்புறம் மதியம் வச்சுருந்த ஏதோ ஈரல் ஏதோ வச்சுருந்தாங்க போல், அது கூட கொஞ்சம் ஹரிசு கொடுத்து விட்ருந்தாங்க. அதான் அள்ளி போட்டு வந்தேன். இந்த ஃபோன் வந்துருச்சு. கரெக்டாக அடிக்கிறாங்க, கரெக்டாக அடிக்கிறாங்க. பத்தரைக்கு வர சொன்னாங்க, இப்போ பத்தே காலுக்கு அடிக்கிறாங்க. ஹலோ மாமா, எக்கோ அனுப்பி அந்த மாமா. ஏ ஏ ஓகே மாமா. கைஸ், இந்த இருக்கு பாருங்க அந்த இது, அங்கே தான் வந்து போயிருக்காங்க. இங்கே தான் வந்து கல்யாணம் சொன்னாங்க. இந்த மாதிரி நீ எப்போ வர்றியோ அப்போ வந்து எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை மாமா நான் டோருக்கு பக்கத்தில் தான் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. இப்போ நான் வந்து வண்டியை வந்து ஒரு ஓரமாக ஒதுக்கி போட்டுட்டு அப்படியே நிற்போம். அவங்க வரும்போது அப்படியே வண்டியை எடுத்துகிட்டு போவோம் கைஸ். ஆமாம், என்ன பண்ணுறது, அவங்க பத்தரைக்கு வர சொல்லிட்டு பத்தரைக்கு வர சொன்னாங்க. நான் வீட்டில் இருந்து பத்து மணிக்கு கிளம்புனேன். ஏன்னா இன்றைக்கி என்ன வியாழக்கிழமை இல்லையா, ஸோ அதனால் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் டிராஃபிக் இதுகள்லாம். அதனால வந்து நம்ம நேரத்தோடு கிளம்பிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனேன். கரெக்டாக பத்து பத்தொம்போதுக்கு இங்கே வந்து நிற்கிறேங்க. வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு இங்கே வந்து மேரேஜாம். என்ன எங்கேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா செம்மையாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மேரேஜுக்கு வந்து பார்த்தா கம்முன்னு கிடக்குது. நம்ம முதலாளி வந்து ஆண்கள் பார்ட்டிக்கு வந்து அவர் கிளம்பி போயிட்டார். நான் ஒரு தடவை வீடியோ கூட போட்டு வந்திருப்பேன். அந்த நம்ம கலீஃபா வந்து அங்கே போய்ட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தான் பாருங்க, அந்த மாதிரி தான் இவங்க வந்து ஏதாவது ஒரு காலி கிரவுண்டில் வந்து பெரிய ஒரு டென்ட் போட்டு அந்த டென்ட்டில் வந்து கல்யாணம் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. அங்கே வந்து யார் இருப்பாங்கன்னு பார்த்தா இது வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு வீடு, சரிங்களா? அந்த கேமாவில் வந்து ஆண்களுக்கு வந்து அங்கே வைப்பாங்க. செப்பரேட் செப்பரேட்டாக இருக்குது. அவங்க வந்து சலாம் கொடுத்துட்டு பக்கத்தில் சாப்பாடு இருக்கும், அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே வர வேண்டியது தான். இப்போ எங்கள் முதலாளி அம்மா வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு இன்றைக்கி வந்து என்னென்னா ஃபேமிலிங்க மட்டும், ஃபேமிலி மட்டும் இங்கே வீட்டுக்கு வருவாங்க. நாளைக்கு வந்து ஹோட்டலில் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஹோட்டலில் தான் வந்து நல்லா கிராண்டாக பண்ணுவாங்க. வீட்டில் வந்து அந்த அளவுக்கு கிராண்ட் இருக்காது. சும்மா ஃபேமிலிங்களை மட்டும் கூப்பிட்டு மஜ்பூஸ் வச்சு அடி அடின்னு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாளைக்கு ஹோட்டலில் வச்சு செம்மையாக இருக்கும். அந்த பாட்டு, அதுக்கப்புறம் வண்டி பார்க்கிங், அது இதுன்னு பார்க்கும்போது ரொம்ப கிராண்டாக இருக்குங்க. அதை சொல்ல இது பண்ண முடியாது, நம்ம நேராக வந்து பார்த்தா தான் தெரியும். சரி ஓகே, இப்போ வந்துடுவாங்க. அப்படியே வண்டி எடுத்துக்கிட்டு அந்த முன்னாடி போய் நிப்பாட்டிட்டு அப்படியே ஏற்றிக்கிட்டு போக வேண்டியது தான். ஸோ கைஸ், இங்கே வந்து பாருங்கள், இந்த கல்யாணத்துக்கு வந்து எப்படி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் ஹார்ன் அடிச்சுக்கிட்டே வருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை வர்றாரு போல பாருங்க, சவுண்டு செம்மையாக கேட்கும் பாருங்க. மாப்பிள்ளை அப்படி தான் வந்து இறங்குவார். இந்த வண்டிக்குள்ள அந்த மெர்சிடிஸ் பென்ஸுக்குள்ள தான் மாப்பிள்ளை இருக்கார். ஸோ அவரை வந்து நம்ம வந்து காட்ட முடியாது. நிற்கா முடிஞ்சிச்சு போல். இப்போ அவரை வந்து வரவழைச்சிட்டு அப்படியே போவாங்க. இப்படி தான் ஹார்ன் அடிச்சுக்கிட்டே வருவாங்க. ஸோ கைஸ், நேற்று வந்து அரபியில் அறுபது வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து சொல்லி தந்தேன். இன்றைக்கி வந்து அறுபத்தி ஒன்றுலேருந்து அப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணி போகலாம். வாஹது சித்தீன், இத்னின் சித்தீன், தலாத்து சித்தீன், அரபா சித்தீன், ஹம்சா சித்தீன், சித்தா சித்தீன், சபா சித்தீன், தமானியா சித்தீன், திஸ்ஸா சித்தீன், சபைன். வாஹத் சபையின், இத்னின் சபையின், தலாத்த சபையின், அரபா சபையின், ஹம்சா சபையின், சித்த சபையின், சபா சபையின், தமானியா சபையின், திஸ்ஸா சபையின், தமானின். واحد ثمانين، اثنين ثمانين، ثلاثة ثمانين، أربعة ثمانين، خمسة ثمانين، ستة ثمانين، سبعة ثمانين، ثمانية ثمانين، تسعة ثمانين، تسعين. واحد تسعين، اثنين تسعين، ثلاثة تسعين، أربعة تسعين، خمسة تسعين، ستة تسعين، سبعة تسعين، ثمانية تسعين، تسعة تسعين، مئات. மியாத் மியா அப்படின்னாலும் நூறு தான், மியாத் அப்படின்னாலும் நூறு தான். அதாவது பியூர் அரபியில் வந்து மியாத் அப்படின்னு சொல்லுவாங்க. இத்து சேர்த்துக்குருவாங்க, மியா இத்து மியாத் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ நார்மலாக சொல்லும்போது மியா, மியாஃபில் மியா அப்படின்னாக்கா நூற்றுக்கு நூறு அப்படின்னு சொல்லுவாங்க. மியாஃபில் மியா, அப்போ நூற்றுக்கு நூறு. ஸோ இன்றைக்கி வந்து நான் எத்தனையிலேருந்து சொல்லி கொடுத்துருக்கேன்? அறுபத்தி ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒன்றுலேருந்து அறுபது வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு வர்ற விளாக்கில் வந்து நூற்றி ஒன்றுலேருந்து அங்கிட்டு ஒரு எத்தனை ஒரு நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது வரைக்கும் உங்களுக்கு நான் சொல்லித்தர்றேன். நமக்கு அரபியில் வந்து எண்கள் எல்லாமே வந்து தெரியும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உங்களுக்கு லேர்ன் பண்ணி விட்றேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு நூறு அதை வந்து நம்ம பார்த்துடலாமா? ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம நூறு வரைக்கும் பார்த்துருக்கோம், சரிங்களா? ஆஷ்ரா, இஷ்ரீன், தலாத்தீன், அர்பைன், ஹம்சின், சித்தீன், சபையின், தமானின், திஸ்ஸீன், மியாத். ஓகேங்களா? அதாவது உங்களுக்கு வந்து ஆஷ்ரா, இஷ்ரீன், தலாத்தீன், அர்பைன், ஹம்சின், சித்தீன், சபையின், தமானின், திஸ்ஸீன், மியாத். ஓகேங்களா? பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு நூறு நூறு. அதாவது பத்து பத்தாக நான் உங்களுக்கு வந்து பத்து இருபது முப்பதுமா உங்களுக்கு நான் சொல்லி தந்தேன். இதை நீங்கள் வந்து கற்றுக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் புதுசாக இங்கே வர்றீங்க அப்படின்னாலும் நீங்கள் கற்றுக்குங்க. இல்லை ஊரில் இருக்கீங்க, ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் அரபி எண்கள்லாம் எனக்கு தேவை, நான் வந்து கற்றுக்கிறேன்னு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கற்றுக்கலாம். எனக்கு ஃபோன் வந்துருச்சு. ஹலோ, நான் ஓகே வந்துருச்சு, ஃபோன் வந்துருச்சு. இப்போ நான் வந்து வண்டி எடுத்துக்கிட்டு பக்கத்தில் போக வேண்டியதான். இல்லைன்னா கீழே குனிஞ்சு செருப்பு மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். நம்ம போட்டிருக்கிறது பெல்ட்டு செருப்பு. சொல்கிறேன். அவ்வளோதான் கைஸ், இன்னொரு விளாகில் சந்திப்போம். சரிங்களா? மறக்காமல் நம்ம syed_view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அவ்வளோதான் கைஸ், ஃபோன் அடிச்சிட்டாங்க. இப்போ நான் வந்து போனேன்.
Today is Saturday, twentieth April.
மணி வந்து பன்னெண்டு ஆயிடுச்சு. அதான் வந்து டேட்டு சொல்லுது. சரிங்களா? சரி, ஓகே. மறக்காமல் நம்ம syed_view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. Bye bye, good night, thank you for வாட்சிங்.